Hi friends, welcome to today special channel. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம 2 கிலோ பள்ளிபாளையம் சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 5 பெரிய வெங்காயத்தையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கணும். அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் நம்ம நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிற 10 வரமிளகா அதையும் இது கூட போட்டு நல்லா வணக்கிக்கணும். வரமிளகாயை வந்து இந்த மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற விதையெல்லாம் சீக்கிரம் வந்துடும். இதில் வந்து விதையோட வரமிளகா போடக்கூடாது, அதனால் விதையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் மிளகாய் தான் போடணும். இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இது கூட நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 2 கிலோ சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. ஒரு 4 ஸ்பூன் சிக்கன் மசாலா அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா பிடிச்சிருச்சு. இப்போது சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இப்போ சிக்கன் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழையும் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி. இந்த சிக்கன் செய்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.